பகவானையே அதிபதியாக கொண்ட காற்று ராசி நண்பர்களே, மேலும் நீங்க பார்த்தீங்கன்னா கால சக்கரத்துல மூன்றாவது வரக்கூடிய மிதுன ராசி நண்பர்கள் உங்களுடைய ராசியின் அடையாளமாக இரட்டையர்கள்னு இருப்பாங்க. ஆனா அதனுடைய இயல்பு இல்லைங்க. உங்களுடைய இரட்டைத்தன்மை தான் இதற்கு ஒரு சான்றுங்க. மேலும் நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் முடிவு எடுக்கும் முன்னாடியே நூறு முறை தான் யோசிப்பீங்க. அதே போல பார்த்தீங்கன்னா செய்த முடித்து வேலை தொடர்பாக நீங்க பல முறை நாம செய்தது சரியான தவறான யோசித்து கொண்டு இருக்கக்கூடிய மிதுன ராசி நண்பர்களே, இனி வருகின்ற காலங்களில் உங்களுக்கு எப்படி அமைய போகுது, நடக்கின்ற கிரகநிலை மாற்றத்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் தாங்க மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானும் சுக்கிர பகவானும் ஆகஸ்ட் மாதத்தில் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை இணைந்தே தான் இருக்க போகிறாங்களா. இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு செய்வதும் அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி தருங்க. மேலும் இந்த நாளை நீங்கள் குலதெய்வ கோவில்களுக்கு சென்று வழிபடுவது உங்களுக்கான பலன்களை அதிகப்படியாக தந்திடும். தற்போது இருக்கக்கூடிய கடக ராசியில இருக்கக்கூடிய புதன் பகவான் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்குள்ள பிரவேசமாகிறாரு. சுக்கிர பகவானும் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மிதுன ராசியில இருந்து கடக ராசிக்கு வராரா. கன்னியில செவ்வாய்னு, கும்பத்துல ராகுன்னு, மீனத்துல சனி பகவான் வக்கரமாக இருக்க போறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல மிதுன ராசியினருக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், தெய்வ வழிபாடுகள் குறித்து நாம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்க ராசியில குருவும் சுக்கிரனும் வந்து அமர்ந்திருக்காங்க. ராசியில குரு மட்டுமே அமர்ந்திருப்பது குழப்பமான அசதியை தான் கொடுக்க போறாரு. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போது குரு சுக்கிரன் யோகம் வரப்போகுதுங்க. பணத்தை தரக்கூடிய சுக்கிரனோ குருவோ ராசியில இருப்பதால உங்களுக்கு அபரிவிதமான பண வரவு உண்டாகிடும். செய்யக்கூடிய தொழில திடீர் வளர்ச்சி ஏற்படுங்க. தொழில் வியாபாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். திடீர் பண வரவுகள் ஏற்படுங்க. இதனால் நீங்க ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தாங்க இது. இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா விரியாதிபதியாக சொல்லக்கூடிய சுக்கிரனும் இருக்கிறாரு. வெளிநாடு யோகம், இடமாற்றம், நிறுவன மாற்றம் கூட உண்டாகலாம். மல்டிநேஷனல் நிறுவனங்களில் உங்களுக்கான வேலை கூட கிடைத்திடுங்க. பணம் சம்பாதிப்பது தொடர்பான எண்ணங்கள் தோன்றிடும். பெரிய அளவில் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய யோகமும் உண்டாகிடும். மேலும் பார்த்தீங்கன்னா வாழவே முடியாதுன்னு நினைத்து பயந்து கொண்டிருப்பவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கான தன்னம்பிக்கை ஏற்படுங்க. இனி வாழ்க்கையில் நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய சூழல் அதிகம் இருக்குதுன்னு நீங்கள் எதிர்நீச்சல் போட்டு ரொம்பவே திறமையாக செயல்பட போறீங்க. புண்ணிய அனுகிரகத்தால இந்த மாதத்துல உங்களுக்கு நல்ல பணவரவு உண்டாகிடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நல்ல வேலையில உங்களுக்கான தனவரவு வந்து சேரப்போகுது. பேச்சாளர்களாக இருக்கக்கூடியவங்களோ எழுத்தாளர்களுக்கோ நல்ல பேரும் புகழும் கிடைத்திடுங்க. கலைஞர்களுக்கு பொறுத்தவரை அபரிவிதமான பணம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. கேது பகவான் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல அமர்ந்திருப்பதால நல்ல நன்மைகள் உங்களுக்கு கிடைத்திடும். அக்கம்பக்கத்தினரிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி உங்களுக்கான நிம்மதி உண்டாகிடுங்க. விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வதோ அவர்களுடைய நாமங்களை தொடர்ந்து நீங்கள் உச்சரித்து வந்தாலே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உயர்வான இடத்திற்கு செல்லலாங்க. பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய விநாயகரை வழிபடுவது உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகளை ஏற்படுத்தி தரப்போகுது. மேலும் பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில இருப்பவங்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கையில குறைபாடு ஏற்படலாங்க. ஆறுக்குரிய செவ்வாய் நான்காம் இடத்துல அமர்ந்திருப்பதால வீட்டில் இருக்கக்கூடிய பழுது பொருட்களை நீங்க சரி செய்ய போறீங்க. சகோதர வகையில உங்களுக்கான பகைமை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நாலுல அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் பார்த்தீங்கன்னா வக்ர சனி பார்ப்பதால வீட்டில் நீங்க பழுதுகள், வாகனங்களை, சொத்துக்களை பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. கவனமாக இருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் நீங்கள் தாயினுடைய உடல்நிலையை அக்கறை செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குது. மருத்துவ செலவு ஏதேனும் ஏற்பட்டால் உடனே மருத்துவரை அணுகி தாயினுடனே கவனிப்பது ரொம்பவே நல்லதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய சகோதரருடன் சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். செவ்வாய் வந்து நான்காம் இடத்துல அமர்ந்திருப்பதால சனியும் பார்ப்பதால சகோதரிடம் கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. வீடு கட்டுபவங்க கட்டுமானங்கள்ல பாதிப்பு வருங்க. சரியாக கவனித்து கட்டுவது ரொம்பவே நல்லது. முழு உடல் பரிசோதனை, நெஞ்சு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை அதிக காட்டக்கூடிய ஒரு காலகட்டம் தாங்க இது. இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ராசியிலேயே அமர்ந்திருப்பதால மகன் வாழ்க்கையில நீங்க யோகத்தை உண்டாக்கிடும். பெண் தொழில் முனைவோர்களுக்கு பிரம்மாண்ட வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலங்க இது. பெண் பிள்ளைகளுக்கு திருமண வரங்கள் நல்லபடியாக அமையும். பொழுதுபோக்கு விஷயங்களை ஈடுபாடு அதிகரிக்க போகுது. வீட்டு கடன் வாங்குவது, படிப்புக்கான வாங்குவதுன்னு போன்றவற்றை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைத்திடுங்க. குரு ராசியில அமர்ந்திருப்பதால சில சலனங்களோ எதிர்பார்ப்புகள் பார்த்தீங்கன்னா நெருக்கடிகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குதான். வேலை பார்க்கும் இடத்துல நெருக்கடி ஏற்படுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்கள் குரு சுக்கிரன் காப்பாற்றுவார்னு அச்சப்பட தேவையில்லைங்க. இந்த மாதத்தில் நீங்கள் அப்பார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய யோகமும் இருக்குது. இல்லைன்னா புதிய வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டாக போகுது. செவ்வாய் வந்து நான்காம் இடத்துல அமர்ந்திருப்பதால நீங்கள் சொத்து வாங்கக்கூடிய யோகத்தை பெறுவீங்க. இல்லை நீண்ட நாட்களாக ஆசைப்பட்டு இருந்த ஒரு இடத்தை வாங்கக்கூடிய யோகமும் வந்து சேரப்போகுது. இந்த காலத்தில் உங்கள் மூத்த சகோதரிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இடமாற்றங்கள் கூட நேரிடலாங்க.
விரயமான பொருள் பார்த்தீங்கன்னா மீண்டுமே உங்களுடைய கைக்கு வந்து சேரப்போகுது. இழந்த காதல் புதுப்பிக்கக்கூடிய ஒரு காலம்தாங்க இது. விட்டு போன திருமண சம்பந்தம் கூட மீண்டும் வருவதாக இருக்கும். தொழில் வளம் பெருகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அழகுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். இந்த மாதத்தில் நீங்கள் அதிர்ஷ்டம் பெற சிதம்பர நடராஜ சுவாமியும் சிவகாமி அம்மானை வழிபாடு செய்வது அதிகப்படியான நன்மைகளை ஏற்படுத்தி. ராசியில இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் மூன்றாம் நான்காம் பாதங்கள்னு திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள்ங்க. கிரக நிலைகளாக ராசியில புதனு குரு சுக்கிரனு, தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியன்க, தைரிய வீரியஸ்தானத்துல கேதுன்னு, சுகஸ்தானத்துல சந்திரன் செவ்வாய், பாக்கியஸ்தானத்துல சனின்னு ராகுன்னு கிரக நிலைகள் அமைந்திருக்கு. இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா மூணு எட்டு இருபத்தி ஐந்து அன்று ராசியில இருக்கக்கூடிய புதன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. பதினேழு எட்டு இருபத்தி ஐந்து அன்று தான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து சூரியனும் தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுகிறாருங்க. இருபத்தி ஒன்னாம் தேதி பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்துல மாறுகிறாரு. இருபத்தி ஐந்தாம் தேதி தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து புதன் தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. இந்த மாதம் உங்களுக்கான சாதகமான பலன்கள் தான் கிடைக்க போகுது. மன திருப்தி அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. புத்து சாதுரியத்தின் மூலம் நீங்க உங்களுடைய காரிய வெற்றி கிடைத்திடுங்க. கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதன் மூலம் மற்றவர்களிடம் நீங்க புகழுடன் மரியாதையுடன் காணப்படுவீங்க. உடல் சோர்வு உண்டாக்கிடலாம். தொழில் வியாபாரத்துல முன்னேற்றக்கான புதிய திட்டங்களை நீங்க தீட்ட வேண்டியதாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல உத்தியோகத்துல இருப்பவங்க உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் முடித்து வீங்க. புதிய பதவி இல்லைன்னா பொறுப்புகள் கிடைத்திடுங்க. கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா நெருக்கம் அதிகரித்திடும். குழந்தைகள் உற்சாகமாக காணப்படுவாங்க. பெண்களுக்கு மன திருப்தியும் காணப்படுவீங்க. பெண்கள் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல மன திருப்தியோடு செய்த காரியங்களை நீங்க உங்களுக்கு சாதகமான பலன்களை பெற போறீங்க. அரசியலில் இருப்பவங்களுக்கு கட்சி தலைமையினுடைய நம்பிக்கையை நீங்க பெற போறீங்க. கலைத்துறையினை பொறுத்தவரை எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். மாணவர்களுக்கு பாடங்களை கவனமாக படித்து கூடுதல் மதிப்பெண் பெற போறீங்க. பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. மிருகசீரிசம் மூன்று நான்காம் பாதங்கள் பொறுத்தவரை இந்த மாதத்துல உங்களுக்கு பகைவர்களுடைய தொல்லை குறைந்துடுங்க. நீதிமன்றத்துல இதுவரை அலைக்கழித்து வந்த வழக்குகள் முடிவடைய போகுது. உங்க சொத்துக்களை மீண்டும் உங்க கைக்கு வந்து சேர்ந்துடுங்க. வியாபாரம் சிறந்து வருமானம் பெருகக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பணம் கையில சரளமாக புரள போகுதுங்க. கூட்டு தொழில் பார்ட்னர்கள் இன்முகமாக பழகுவாங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்துல சிலர் தங்கள் வாசிப்பிடங்களை மாற்றக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படலாம். அடிக்கடி வீடு மாற்ற போக இருக்கும். பயணங்களின் போது கவனமாக இருங்க. பயணத்தின் போது கைப்பொருள் தொலைந்து போக நேரிடலாம். சட்டவிரோதமான காரியங்களை ஈடுபடாமல் இருக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா வம்பு வழக்குகளை சிக்கிக்கொள்ள வாய்ப்பு இருக்குதான். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள் பொறுத்தவரை இந்த மாதத்துல நீங்க கணக்கு வழக்குகளை சரியாக வைத்து கொண்டால்தான் அரசாங்கத்தால தொல்லைகள் இருந்து நீங்க விடுபடலாம். உத்தியோகத்துல இருப்பவங்களுக்கு மேலதிகாரியாலும் பிரச்சனைகள் வரலாங்க. யாரிடமும் நீங்க கையூட்டு பெறுவதை தவிர்த்திடுங்க. இல்லைன்னா காவல்துறையில சிக்கிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படலாம். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்குது. வெளிநாட்டு பயணம் கூட ஏற்படலாங்க. இந்த மாதத்துல நீங்க பெருமாளை புதன்கிழமைகளை வழிபாடு செய்து அர்ச்சனை செய்து வர உங்களுக்கான திருமண தடை நீங்கி விரைவில் திருமணம் நடைபெறுங்க. குடும்பத்துல சுபிட்சம் உண்டாகிடும். இந்த பதிவுல மிதுன ராசி நண்பர்களுக்கு நடக்குகின்ற கிரகநிலை மாற்றத்தால் எந்த மாதிரி விஷயங்களை ஜாக்கிரதையாக இருக்கலாம்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நீங்களும் மிதுன ராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணி இந்த ஒரு பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்துடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்கள்.